அன்பு சொந்தங்களுக்கு நாலடியார் வணக்கம். நாள்தோறும் ஒரு நாலடி என்கின்ற அடிப்படையில் பொருட்பாலில் அரசியலில் இருபதாவது அதிகாரமான தாளாண்மை மிக அழகாக தெளிவாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். முந்தைய பாடலில் முயற்சிகள் உள் உணர்வோடும் அறிவு விளக்கத்தோடும் நடைபெறல் வேண்டும் என்பதை பற்றி பார்த்தாயிற்று. அதனைத் தொடர்ந்து இந்த பாடலில் எதை கூறப்போகிறார்கள் சமண முனிவர்கள் என்பதை பற்றி பார்க்கலாம். அதாவது ஆலமரத்தின் அடிமரத்தை கரையான் தின்ற பின்னும் அதனுடைய விழுதுகள் தூணாக வேரூன்றி அந்த ஆலமரத்தை தாங்கும். அதுபோல தந்தையிடம் தளர்வு வந்தால் அந்த தளர்வை போக்கும் விதத்தில் ஊக்கத்துடன் புதல்வன் செயலாற்றினால் அந்த குடும்பத்தின் சோர்வு கெடும் என்பதுதான் இந்த பாடல். இப்பொழுது நாம் பார்க்க வேண்டிய பாடல் எண் நூற்றி தொன்னூற்றி ஏழு. சிதலை தினப்பட்ட ஆலமரத்தை மதலையாய் மற்றதன் வீழூன்றி யாங்கு புதலமை தந்தைக்கண் தோன்றின் தான் பெற்ற புதல்வன் மறைப்பக் கெடும். தந்தையின் தளர்ச்சியை காத்தற்கு மைந்தன் முயற்சி உடையவராய் இருத்தல் வேண்டும் என்பதே இதன் பொருளாகும். நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.